Devotee nation நேயர்களுக்கு சதீஷ் ராவின் தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். இந்த வருடம் ஏப்ரல் 14 குரோதி வருடம் நிறைவடைந்து விசுவாவசு என்கின்ற தமிழ் மாதம் புது புத்த ஆண்டு துவங்குகிறது. இந்த ஆண்டின் தன்மையே பார்த்திங்கன்னா நிறைய தானியங்கள் பெருகி வளமையை தரக்கூடிய ஆண்டாகவே இது அமையுதுன்னு சொல்லலாம். மேற்கொண்டு இந்த ஆண்டு பிறக்கும் பொழுது அனைத்து ராசிகளுக்குமே ஏதேனும் ஒரு வகையில் நன்மை தரக்கூடிய கிரக சூழ்நிலைகள் அமைஞ்சிருக்கிறதுங்கிறது ஒரு அற்புதமான ஒரு விஷயம். எந்த ஒரு வருடத்திலும் இல்லாத அளவிற்கு இந்த வருடம் 4 கிரகங்கள் பெயர்ச்சி அடைவது இது ஒரு தனி சிறப்பு. ராகு, கேது, குரு, சனி எல்லாமே பெயர்ச்சி அடைந்து ஏதேனும் ஒரு வகையில் ஒவ்வொரு ராசிக்குமே ஒன்று கைவிட்டாலும் மற்றொன்று கை தூக்கி விடக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறது ஒரு நல்ல ஒரு விஷயம். சரி, அப்படியே அமையல சில தோஷங்கள் இருக்குன்னா அதற்கு என்ன செய்யணும்? நிரந்தர தீர்வாக எண்கள் உங்கள் லைஃப்பில் எப்படி மாற்றத்தை ஏற்படுத்தும்? உங்களுடைய பெயர் ஸ்ட்ராங்காக அமைந்தாலே கிரகங்களுடைய தன்மையை தாண்டி உங்களால் வெல்ல முடியும். அதற்கான இலவச குறிப்பு கூட நான் ஒவ்வொருவருக்குமே தருவதாக இருக்க, அதற்கான குறிப்பு இந்த பகுதியோடைய இறுதியில் வருது, பார்த்து பயன்பெறுங்கள். இந்த விஸ்வாவசு பிறக்கும் பொழுது மேஷ ராசியில் சூரியனும், ரிஷப ராசியில் குருவும், கடக ராசியில் செவ்வாயும், கன்னி ராசியில் கேதுவும், துலாம் ராசியில் சந்திரனும், கும்ப ராசியில் சனி கிரகமும், மீன ராசியில் ராகு, சுக்கிரன், புதன் ஆகிய கிரகங்கள் அமர்கின்றன. இது ஒவ்வொரு ராசியினருக்குமே என்ன விதமான பலன்களை தரப்போகிறது என்பதை விரிவாக பார்ப்போம் வாருங்கள். மகர ராசிக்கு இந்த பிறக்கக்கூடிய விசுவாவசு ஆண்டு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத விரிவாக பார்ப்போம். மகர ராசிக்கு கெட்டது விலகி நல்லது துவங்கக்கூடிய ஒரு வருடமாகவே இது அமையுது. முதல்ல சனி ஒரு நல்ல ஒரு இடத்துக்கு வந்துட்டாருங்க. உங்களை பிடித்த சனி முழுமையாக விட்டு விலகியது, அதுவே ஒரு மிகப்பெரிய நன்மையான விஷயம். இத்தனைக்கும் மகர ராசியின் அதிபதியே சனி தான். இருந்தாலும் சனி ஒரு ஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸர். அவர் யார் வீடாக இருந்தாலும், தன்னுடைய வீடாக இருந்தாலும் அவர் தண்டனைக்கு உள்ளாக்குவார். ஏற்கனவே செய்து வைத்த, நம்ம சேர்த்து வைத்த நன்மை தீமைகள், பாவ புண்ணியங்களின் அடிப்படையில் அவர் செயல்படக்கூடியவர். அவர் உங்களுக்கு இப்போ முழுமையாக நன்மை தரக்கூடிய இடத்திற்கு வந்து விட்டார் அப்படின்னு சொல்லலாம். ஸோ மூன்றாம் வீட்டில் அமர்ந்த சனி உங்களுக்கு நன்மைகளை தரப்போகிறார். சனி கொடுக்கும்போது யாராலையும் தடுக்க முடியாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி நிறைய நன்மைகள் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்க போகுது. அடுத்தது ராகு இரண்டாம் வீட்டிலும் கேது எட்டாம் வீட்டிலும் அமர்றாங்க. இதில் கேதுவோடைய அமைவிடம் அப்படிங்கிறது நன்மைகளையே தரும். ஆனால் ராகுவோடைய அமைவிடம் அப்படிங்கிறது பொருளாதார ரீதியாக சில நேரங்களில் பண வரவுகளையும் சில நேரங்களில் சிக்கல்களையும் உண்டு பண்ணும்.
ஆனால் இந்த தடவை வந்து ஒரு வித்தியாசமான ஒரு விஷயமா எல்லா கிரகங்களுமே பெயர்ச்சி, முக்கியமான கிரகங்களுமே பெயர்ச்சி அடைஞ்சிருது. ராகு, கேது, சனி, குரு எல்லாமே பெயர்ச்சி அடையும் பொழுது குரு வந்து உங்களுக்கு 6ஆம் வீட்டில் அமர்ந்து தன்னுடைய 9ஆம் பார்வையாக ராகுவையே அவர் பார்த்துடுறார். ஸோ அதனால் ராகு வந்து 2ஆம் வீட்டில் அமர்வது அவ்வளவு நன்மையானது அல்ல என்றாலுமே குருவினுடைய பார்வையினால் அவர் ஒரு கட்டுக்குள்ளார தான் இருப்பார். உங்களுக்கு பெரிய கெடுதல்கள் எதுவும் செய்து விட மாட்டார். ஆனால் நீங்கள் செய்ய வேண்டியது என்னன்னா, ஒரு பக்கம் வந்து சனி வந்து ரொம்ப ஒரு பெஸ்ட்டான பிளேஸ்க்கு வந்துட்டார். இருக்கிறதுலையே எல்லாருமே வந்து சனி கிரகத்தை பார்த்து தான் பயப்படுவாங்க. ஐயையோ இது நம்மளை வச்சு செய்ய போகுது, ஏதோ பாடாப்படுத்த போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வந்து சனி வந்து எதுவும் கெடுதல் பண்ணாத அளவுக்கு அவரே விலகி போயிட்டார். அப்படிங்கும்போது மற்ற கிரகங்களை பார்த்து நீங்கள் பயப்பட தேவையில்லை. மற்ற கிரகங்கள் எதுவும் கெடுதல்கள் உங்களுக்கு செய்து விடாது. அந்த அளவுக்கு பெரிய பிரச்சனைகள் எதுவும் கிடையாதுங்க. ஏன்னா ஈசனுக்கு நிகரான, அதனால தான் சனி ஈஸ்வரன் அப்படின்னு ஈஸ்வர பட்டம் பெற்ற ஒரே கிரகம் சனி தான். அந்த சனியே உங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்க போகுதுங்கும்போது நீங்கள் மற்றதை பற்றி ஏன் நினச்சி கன்ஃபியூஸ் ஆவானே? உங்களுடைய முயற்சிகளுக்கு குறை வைக்காமல் நீங்கள் செயல்படுங்க, அதுவே போதுமானது. இந்த ஆண்டு முழுமைக்குமே உங்களுக்கு நன்மை தரக்கூடிய எண்களாக நீங்கள் கருத வேண்டியது 5, 14, 23. இதை நீங்கள் தேதிகளாகவும் எடுத்துக்கொள்ளலாம். இந்த தேதிகளில் எந்த ஒரு முயற்சிகள் நீங்கள் முன்னெடுத்தாலும் அது உங்களுக்கு வெற்றியே தரும். முடிந்தால் திருச்செந்தூர் ஸ்தலத்துக்கு போயிட்டு வாங்க. அங்கே கொடிமரத்துக்கு வலதுகை பக்கம் நீங்கள் சாமியை பார்த்தா மாதிரி கொடிமரத்துக்கு பின்னாடி நீங்கள் நின்னீங்கன்னா உங்களுடைய வலதுகை பக்கம் இருக்கக்கூடிய காலபைரவர் சன்னதிக்கு போய் வழிபட்டுட்டு வாங்க. மிகப்பெரிய நன்மைகள் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். இப்போ இவ்வளோ நேரம் நீங்கள் பார்த்தது தமிழ் புத்தாண்டிற்கான பொது பலன்கள் எல்லாமே பார்த்தீங்க. இதில் யாருக்கெல்லாம் வந்து யோகங்கள் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லப்பட்டிருந்தாலும், சில பேருக்கு வந்து லைஃபே வந்து மாறும்னு சொல்லப்பட்டிருந்தாலும், அப்படியெல்லாம் ஒன்றுமே நடக்க மாட்டேங்குது அப்படிங்கிற அங்கலாய்ப்புகள் கேட்காமல் இல்லை. எல்லா நேயர்களுமே என்ன சொல்கிறாங்கன்னா, யூடியூப்பில் ஆஹா ஓஹோ அப்படி இப்படிங்கிறாங்க, ஆனால் ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க அப்படிங்கிறாங்க. ஒரு சில பேர் வந்து கஷ்டம் தீரவே மாட்டேங்குது, இது தவிர இன்னும் வேற கஷ்டம் வருதுன்னு வேற சொல்கிறீங்க, இதுக்கு எண்டே கிடையாதா அப்படின்லாம் கேட்குறாங்க. இப்போ உங்களுக்காகவே நான் சொல்லக்கூடியது என்னன்னா, ஒரு நபருக்கு குருவினுடைய அருளும் குலதெய்வத்தினுடைய அருளும் இருக்கும் பொழுதுதான் எண் கணித ரீதியான பரிகாரம் அப்படிங்கிறதே உங்களுக்கு கிடைக்குது அப்படின்னு நான் சொல்கிறேன். இப்போ கிரகங்கள் அப்படிங்கிறது நம்மளால் பிடிச்சி நிறுத்தவே முடியாது. அது சுற்றுவட்ட பாதையில் அது நியமிக்கப்பட்ட விதியில் சுற்றி கொண்டே தான் இருக்கும். அது சுற்றும் போது அது கொடுக்கக்கூடிய பலன்களை கொடுத்தே தீரும்.
இப்போ மழை பொழியணும் அப்படின்னா பொழிந்தே தீரும். ஆனால் நீங்கள் நனையாமல் உங்களை பாதுகாத்துக்கிறதுக்கு நீங்கள் எப்படி வந்து ஒரு ரெயின் கோட்டோ ஒரு கொடையோ பிடித்து கொள்கிறீர்களோ அது மாதிரி எண் கணிதம் அப்படிங்கிறது உங்கள் பெயரின் அடிப்படையில் உங்கள் பெயர் உங்கள் பிறந்த தேதிக்கும் கூட்டிய எண்ணிற்கும் மிக சரியான எழுத்துக்களில் அமைந்திருந்தால், அதிர்ஷ்ட எண்களில் அமைந்திருந்தால் நீங்கள் காப்பாற்றப்படுவீர்கள், நீங்கள் வாழ்க்கையில் ஜெயிப்பீர்கள். இப்போ ஏற்கனவே இப்போ அமைஞ்சிருக்கிற உங்களுடைய பெயர் சாதகமாக அமைஞ்சிருக்கா, பாதகமாக அமைஞ்சிருக்கா, உங்கள் பிறந்த தேதியுடைய தன்மை என்ன, கூட்டுத்தொகையுடைய குணநலன்கள் என்ன, இது எல்லாத்தையுமே நான் உங்களுக்கு இலவச பொது பலன்களாக கொடுப்பதாக இருக்கேன். இதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது உங்கள் பிறந்த தேதியும் உங்கள் பெயரையும் எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பணும். கீழே தெரிகிற வாட்ஸ்அப் எண்ணிற்கு அனுப்பணும். இது கிரகங்கள் ரீதியான பலன்கள் அல்ல, எண்கள் ரீதியாக, எண் கணிதம் ரீதியாக உங்களுடைய பிறந்த தேதி குணநலன்கள், உங்கள் பெயர் எப்படி அமைஞ்சிருக்கு, அது என்ன விதமான பலன்களை உங்கள் வாழ்க்கையில் கொடுத்துக்கிட்டு இருக்குங்கிறத இலவச பொது பலன்களாக நான் தருவதாக இருக்கேன். அது உங்களுக்கு அச்சு அசலாக பொருந்தி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகம். ஏன்னா கணிதம் அப்படிங்கிறது வந்து ஒரு மனிதனை அளப்பதற்கும் அவனுடைய கால விதிகளை பற்றி ரகசியங்களை சொல்வதற்குமே பயன்படுத்தப்படுது. ஸோ இதில் வந்து உங்களுக்கு மாற்றங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக நல்ல மாற்றங்கள், ஏற்றங்கள் தரக்கூடிய வகையில் உங்கள் பெயரை அமைத்து கொள்ள முடியும். அதை பற்றின குறிப்புகள் எல்லாமே என்னுடைய இலவச பொது பலன்களில் இருக்கும். உங்களுடைய பெயரை திருத்தம் பண்ணுவதற்கான கன்சல்டேஷன் ப்ரொசீஜர், ஒருவேளை பெயர் சரியாக அமையலை, அது என்ன பண்ணணும், என்ன செய்தால் உங்களுக்கு நல்விதி கிடைக்குங்கிறத பற்றி எல்லாமே அந்த பொது பலன்களை நான் சொல்லுவேன். அது பிடித்திருந்தால் மேற்கொண்டு கன்சல்டேஷன் ப்ராசஸ்க்கு நீங்கள் போகலாம். இது வியாபாரிகளுக்குமே பொருந்தும். நீங்கள் செய்யக்கூடிய வியாபாரம் எவ்வளவு செய்துமே அது லாபங்கள் தரலன்னா உங்கள் வியாபார பெயர் உங்கள் பிறந்த தேதியோடு எனக்கு அனுப்புங்க. அது பொருந்திருக்கா இல்லையாங்கிற தகவல்களை உங்களுக்கு சொல்லி அனுப்புகிறேன். குழந்தைக்கு பேர் வைக்கணும் அப்படின்னாலும் குழந்தையுடைய பிறந்த தேதி, நேரம், குழந்தைக்கு நீங்கள் பேர் அமைச்சிருந்தீங்கன்னா அந்த பேரை அனுப்புங்க. இல்லாட்டினா பிறந்த தேதியும் நேரத்தை மட்டும் அனுப்பிச்சி விடுங்க. நான் எப்படி பலன்கள் சொல்லுவேன், உங்கள் குழந்தையுடைய பிறந்த தேதியின் ஸ்பெஷாலிட்டி எல்லாம் என்னங்கிறதெல்லாம் சொல்லி உங்களுக்கு பொது பலன்களை அனுப்புகிறேன். அது பிடித்திருந்தால் மேற்கொண்டு என்னுடைய கன்சல்டேஷன் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.